எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 சாமுவேலின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அம்னோனுக்கு தாவீதினுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. ஆம் பிரியமானவர்களே, நல்ல நண்பன் யார் தெரியுமா? நாம் தவறி போனாலும் நம்மை நல்வழிப்படுத்தி நன்மையான பாதையில் நடத்துகிறவனே நல்ல நண்பன். இங்கே தாவீதினுடைய குமாரன் அம்னோன் என்பவனுக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவன் பெயர் யோனதாப் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவன் மகா தந்திரவாதி என்றும் வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஏன் தெரியுமா? அம்னோனை தவறான வழியிலே நடத்தி தாவீதின் குடும்பத்திலே பெரிய இழப்பை, நஷ்டத்தை ஏற்படுத்தி ஒரு பிரளயத்தையே இவனுடைய ஆலோசனை ஏற்படுத்திவிட்டது. தாவீது தன் குமாரரில் ஒரு சிலரை இழக்கவும் இந்த ஆலோசனை வேதனைக்குள்ளாய் அவனை மாற்றினது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நண்பன் என்பவன் நம்மை நல்வழிப்படுத்துகிறவனாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் தவறி போனாலும் நல்ல நண்பன் நல்ல பாதையிலே நல்ல ஆலோசனைகளை கொடுத்து நம்மை வழிநடத்தக்கூடியவனாய் இருக்க வேண்டும். உங்கள் நண்பன் எப்படி இருக்கிறான் என்பதை இந்த காலை வேளையிலே ஆராய்ந்து பாருங்கள். இளைய குமாரன், அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தார்கள். என்ன பெயர் தெரியுமா? கெட்ட குமாரன். இளைய குமாரனுடைய பெயர் கெட்ட குமாரனாக மாறுவதற்கு அவனுடைய நண்பர்களே காரணமாயிருந்தார்கள். யோபின் நண்பர்களை பார்க்கும்போது அவனை அலட்டுண்டாக்குகிற நண்பர்களாக, ஆறுதல் சொல்ல வேண்டியவர்கள், நல்ல ஆலோசனை கொடுக்க வேண்டியவர்கள் அவனை துக்கப்படுத்துகிறவர்களாக, அலட்டுண்டாக்குகிற நண்பர்களாக காணப்பட்டார்களா? உங்களுடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள்? சில நண்பர்கள் இருப்பார்கள், குடும்பத்தையே பிரித்து விடுவார்கள். சில நண்பர்களுடைய ஆலோசனை குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரிகளிடத்திலிருந்து அவர்களை பிரித்து விடும். தாய்க்கும் தகப்பனுக்கும் கூட பிரிவினையை உண்டாக்குகிற நண்பர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள், தந்திரவாதியான நண்பர்கள். மிகுந்த எச்சரிக்கையோடு உங்கள் நண்பர்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். நல்வழிப்படுத்துகிறவனாய் இருக்க வேண்டும். சில நண்பர்கள் இருப்பார்கள், கோள் சொல்லுகிறவர்களாய் இருப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, கோள் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரை கூட பிரித்து விடுவானாம். நீங்கள் எப்படிப்பட்ட நண்பர்களை உடையவர்களாய் இருக்கிறீர்கள்? ஆங்கிலத்தில் இப்படி ஒரு பழமொழி சொல்லுவார்கள், உன் நண்பனை குறித்து சொல்லு, நான் உன்னை குறித்து சொல்லுகிறேன் என்று சொல்லுவார்கள். வெகு எச்சரிக்கையோடு நண்பர்களை கவனமாய் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிறவனாய் இருக்க வேண்டும். சில திருச்சபைகளில் சில நண்பர்களாய் இருப்பார்கள். அந்த நண்பருடைய பேச்சும் வியர்த்தனமான காரியங்களும் வீணான விவாதங்களும் சில வேளைகளில் சபையை விட்டே, ஏன் தேவனை விட்டே ஒரு சிலரை பிரித்து விடுகிறது. எச்சரிக்கையோடு இருங்கள் பிரியமானவர்களே. தாவீதும் யோனாத்தானும் நண்பர்களாயிருந்தார்களாம். உயிருக்குயிராய் இருவரும் சிநேகித்தார்கள். தன் தகப்பன் மூலமாய் தாவீதுக்கு தீங்கு வரும் என்று அறிந்தவுடனே யோனத்தான் சரியான ஒரு ஆலோசனை கொடுத்து தாவீதை தன் தகப்பனுடைய கோபத்திலிருந்து, தன் தகப்பனுடைய தீங்கிலிருந்து தாவீதை காப்பாற்றி அவனை தூரப்படுத்தினானாம். பாருங்கள், எப்படிப்பட்ட நல்ல நண்பர்களும் இருக்கிறார்கள். உங்கள் நண்பர்களை குறித்து நீங்கள் வெகு எச்சரிக்கையோடு கவனமாய் பழகுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக வேத வசனமும் உங்களை நல்வழிப்படுத்துகிறது. இயேசு நல்ல நண்பன். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆலோசனை கொடுப்பார். நீங்கள் தவறி போக வழி இல்லாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகள் மூலமாய் உங்களோடு கூட பேசுகிறார். நல்ல நண்பனை தெரிந்தெடுங்கள், நல்ல நண்பனோடு பழகுங்கள். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அவருடைய வழியிலே நடவுங்கள். நீங்கள் தீங்கை காண்பதே இல்லை. நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பிரியமானவர்களே, நல்ல நண்பன் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எவன் இணைக்கிறானோ, எவன் நல் வார்த்தைகளை சொல்லுகிறானோ, எவன் நல்வழிப்படுத்துகிறானோ அவனே நல்ல நண்பன். ஒருவேளை உங்களுடைய சந்தோஷத்திற்காக மாத்திரம் சில வார்த்தைகளை சொல்லி நன்மையான வழியிலிருந்து உங்களை பிரிக்கிறவன் நண்பன் அல்ல, அவன் உங்களுக்கு எதிரி என்பதை அறிந்து கவனமாய் தெரிந்தெடுங்கள். தேவன் உங்களை நல்வழிப்படுத்துவாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் நல்ல நண்பனை தெரிந்து கொள்ளக்கூடிய கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. நல்வழிப்படுத்துகிறவனே நல்ல நண்பன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின்படி நீர் கொடுத்த இந்த ஆலோசனை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நல்ல நண்பனை தெரிந்தெடுங்கள். ஆமென்.